ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ சண்டே ஸ்பெஷல் ஒரு அருமையான சூப்பரான வாழைத்தண்டு 65 செய்யலாமா? அதுக்கு ஒரு நீளமான ஒரு வாழைத்தண்டு எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து மேலே இருக்க தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது அது ரெண்டு பக்கமாக வந்து பாதியாக நான் கட் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிடுங்க. அதில் உள்ள நாரெல்லாம் அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம எடுக்கும் போதே எடுத்து நம்ம என்ன பண்ணணும், தனியாக தண்ணியில் போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மோரில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் வந்து அது கருத்து போகாது, அதே தன்மையில் இருக்கும், அந்த வெள்ளை கலர்லாவே இருக்கும். இல்லைன்னா கருத்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம நீள நீளமாக வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை அப்படியே கட் பண்ணி தண்ணியில் போடாதீங்க, அதை மோர் தண்ணியிலே போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. அந்த இது வாழைத்தண்டெல்லாம் அதில் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, 2 டீஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்புறம் 1/2 டீஸ்பூன் வந்து சில்லி தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து மிளகு தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 1 டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன் நான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஆப்ஷன் தான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலக்கிங்க. தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். அதுக்கப்புறம் ஒரு நல்லா வந்து வானலில் வந்து எண்ணெயை காய வச்சு அருமையாக அப்படியே உதிரி உதிரியாக நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா அருமையான வாழைத்தண்டு 65 ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கிட்னியில் கல் கரைக்கிறதுக்கு ரொம்ப உதவும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு சில பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.